அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் மகாகாளி மந்திரம். மகாகாளி அப்படின்றது ரொம்ப பிரசித்தி பெற்றது. இதனுடைய வழிமுறை வந்து ஒவ்வொன்றும் மேன்மையானது. இந்த காளியை வழிபடும்போது எண்ணற்ற நல்ல பலன்கள் பூரா நடக்கும். திருமண தடை, வந்து தொழில் தடை, தொழில் முடக்கம், இந்த மாதிரி எது எது வந்து தடங்களாக இருக்கோ அத்தனையும் வந்து வெற்றி மேல் வெற்றி கொடுக்கக்கூடியது இந்த மகாகாளி. இந்த மகாகாளி மந்திரம் வந்து நம்ம எத்தனை எந்த அளவுக்கு அது மேலே வந்து ஒரு பணிவாக நம்ம சொல்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த அம்மா நம்ம கூட இருந்து நமக்கு நல்லது செய்யும், பல வழிகளில் வந்து மேன்மையாக்கும். அதே போல் குறி சொல்கிறவங்க, இந்த ஜாதகம் பார்க்குறவங்க இந்த அம்மனை வந்து வழிபடும்போது வாக்கு வன்மம் உண்டாங்க, தொழிலுக்கு ஆளுக வருவாங்க, எல்லா விதத்துலேயும் நல்லது செய்யக்கூடியது, கூடவே நின்று நம்மளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக அமையும். அதாவது இதை வந்து ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு இந்த மந்திரத்தை நான் கொடுத்துருக்கேன். அவங்க இந்த மந்திரத்தை சொல்லி எல்லா வழிகள்லையும் நல்லா இருக்காங்க, வாழ்க்கையில் நல்ல மேன்மை அடைஞ்சிருக்காங்க, தொழிலில் நல்லா சிறந்து இருக்காங்க. அந்த அளவுக்கு அருமையான மந்திரம். இதனுடைய விதிமுறை என்ன அப்படின்னா, ஒரு கால் கிலோ மைதா மாவு வாங்கி அதில் வந்து ம மஞ்சள் பொடி ஒரு ஐம்பது கிராம் சேர்த்து நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். அது வந்து அதுவே மகாகாளி அப்படின்னு அதை வச்சு அதுக்கு சூடம், பத்தி, சாம்பிராணி, வாழைப்பழம், தேங்காய் இந்த இதுகளை ப படையலாக வச்சு இந்த மந்திரத்தை காலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்கெலாம் ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லணும். மாலையில் அஞ்சு மணிலேருந்து ஒம்பது மணிக்கெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது எண்ணற்ற நல்ல பலன்கள் கிடைக்கும், எல்லா விதத்துலேயும் ஒரு நல்லது நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து அதாவது மாந்திரியர் மட்டும் இல்லாமல் எல்லாருமே இந்த மந்திரத்தை சொல்லி நல்ல பலன் அடையணும். இந்த மந்திரத்தை சாதாரணமாக சும்மா இருக்கிறவங்க கூட ப பயன்படுத்தி வரும்போது காலை மாலை பயபக்தியில் நல்லா சொல்லி வரும்போது எல்லை இல்லாத ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், வீரம், பணம், பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே மேன்மை அடைகிறாங்க. இதை வந்து நான் நேரடியாக நான் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு இந்த இதை வந்து ஒவ்வொருத்தரும் சொல்லி எல்லா பலனும் அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதே போல் வந்து நான் சோழி பிரசனம் சொல்லித்தரேன். அதில் வந்து நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனையும் சொல்லலாம். ஒரு ஆளுக்கு குழந்தை எத்தனை பேர் இருக்காங்க, எந்த திசையில் இவருக்கு திருமணம் நடக்கும், இவருக்கு என்ன நோய் வந்து தாக்கும், இவர் வந்து ஏழையா பணக்காரரா, இவருக்கு தொழில் என்ன தொழில் செஞ்சால் சரியாக வரும் அப்படின்னு அத்தனை விஷயத்தையும் ஒரே ஒரு தடவை சோழி போடுறது மூலமாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அந்த பயிற்சி மேன்மையான பயிற்சி. அது வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நேரடியாக வந்து கற்றுக்குறேங்க.
அதே போல் வந்து இந்த இரநூறு பக்கத்துக்கு ஒரு ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து எழுதுன ஒரு மாந்திரிக புக்கு போட்டிருக்கேன். அந்த புக்கு வந்து ஒரு மந்திரவாதிக்கோ இல்லை மந்திரவாதிக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயமும் அதில் இருக்குது. வசிய மோகனம், அஷ்டகர்மா, தேவதா சித்தி அப்படின்னு எல்லா தன்மையும் அதில் இருக்குது. அது வேணுன்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அந்த புத்தகத்தை பெற்றுக்கிறங்க. ரொம்ப அருமையான புத்தகம். இந்த சோழி பிரசனமும் இந்த புத்தகமும் இருந்தாலே ஒரு சாதாரண ஆளையும் பெரிய ஆளாக்கி விடும். அந்த அளவுக்கு அந்த புக்கில் விஷயம் இருக்குது. அதே போல் ஜூ ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி நான் வந்து மாந்திரிக பயிற்சி ஒன்று போடுறேன். அதில் வந்து காளி சித்தம், விநாயகர் சித்தம் வந்து அதில் வந்து அவங்களுடைய அஷ்டகர்மம் என்ன அப்படின்னு சொல்லித்தரேன். அது வந்து ஒன்றாந்தேதிக்குள்ளே வந்து முன்பதிவு செஞ்சுக்கிறேங்க. முன்பதிவு செஞ்சு அதில் கலந்துக்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு கலந்துக்கிறேங்க. அதில் எல்லா விதமான மூலிகை, நம்ம வந்து வசியம், மோகனம், தம்பனம்னு அஷ்ட விதமான எட்டு விதமான இது காளிக்கு எட்டு விதமான மந்திரமும் நம்ம சொல்லிடுறோம். அது வேணுன்றவங்களும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு மந்திரம். அதை வந்து எல்லோரும் வந்து அந்த மாந்திரிக பயிற்சியை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அதை வந்து பழகிக்கணும் அப்படின்னு நான் வேண்டுதலாக வச்சுக்கிறேன். இந்த காளி மந்திரம் அப்படின்றது வந்து இதில் சொல்லியிருக்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மந்திரம். இது முன்னாடி கேட்டிருக்கீங்களா இல்லை பார்த்துருந்தாலும் சரி, ஆனால் நான் இந்த முறையில் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு பலனை கொடுத்துருக்கு. இந்த மந்திரத்தை பார்ப்போம். மந்திரம் வந்து ரொம்ப கரிவோம் காளி சூலகபாலி பூமி காளி ஓம் காளி பிடாரி மகாகாளி மந்திரகாளி யந்திரகாளி ஓம் ஆம் கோதண்ட ரூபி அம்மானி வாலி வாகனத்தின் மேல் ஆரோகணித்து என்னை யாவர்களும் மெச்ச உன் விருதாகிய குடை கொடி சாமரம் முதலிய விருதுகளோடு ஆங்கார ஓங்காரத்துடன் வருவாய் அருள் தருவாய் வசி வசி சுவாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை ஒரு ரெண்டு மூச்சில் சொல்லணும். அப்படி சொல்லி வரும்போது நம்ம மூலாதார சக்கரமும் சுவாதிஷ்டான சக்கரமும் இயங்கி அந்த காளியானவள் நம்மளுக்கு நல்லது செய்யும், எல்லா விதத்துலையும் நான் வெற்றி மேலே வெற்றி கொடுக்கும், தொட்டதெல்லாம் தொடங்க செய்யும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் இந்த இதில் கொடுத்துருக்கிறது. இந்த மந்திரத்தை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி எல்லா நன்மையும் அடையணும் அப்படின்றத நான் வேண்டுதலாக வச்சுக்கிறேன். அதே போல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மிகவும் நன்றி.